வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னா மலையான்குளத்தில் இருக்க Padalinga Sastha கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli மாவட்டம் Kallidaikurichi அருகே இருக்க மலையான்குளத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே மூலவரா பாடலிங்க சுவாமி, சித்திரபுத்திர தர்மசாஸ்தா ஆகியவங்க இருக்காங்க. மேலும் பரிவார மூர்த்திகளா சங்கிலி பூதத்தார், தளவாய் மாடன், தளவாய் மாடத்தி, வனப்பேச்சியம்மன், தர்மசாஸ்தா, விடுமாடன், விடுமாடத்தி, பிரம்மராட்சி அம்மன், கெங்காதேவி, தக்கராச்சன், சுடலை மாடன், தம்பிராட்டி, சின்னத்தம்பி, கருப்பசாமி, துண்டி மாடன், பலவேசக்காரன், தம்பிரான், பொம்மக்கா, திம்மக்கா, பட்டவராயன் ஆகியோரும் இருக்காங்க. இங்கே வந்து விருட்சம் வந்து வில்வ மரம், தீர்த்தம் வந்து பாடலிங்க சுனை.
திருக்கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முன்னொரு காலத்துல சேர மன்னர்கள் ஆள்கைக்கு உட்பட்டிருந்த சேர மன்னனின் மனைவியான ராணி வந்து ஒரு முறை வனப்பகுதியோட அழகுல மயங்கி அதில் சுத்தி பார்த்து கொண்ட அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து வந்திருக்காங்க. அதிக தூரம் நடந்து வந்த களைப்புல சோர்வாக இருந்த ராணிக்கு தண்ணீர் தாக எடுக்குது. அங்க வந்து ஒரு சுனை இருக்குது. அந்த ராணி வந்து பார்க்குறாங்க. அந்த சுனைக்குள்ள இறங்கி தண்ணீர் அருந்தி களைப்பு தீர ஒரு குளியல் போடாம நம்ம ராணி நினைக்கிறாங்க. தன் கால்களில் இருந்த பாடகம் என்னும் அணிகலன்கள் வந்து கலட்டி கரையில வச்சுட்டு சுனைக்குள்ள இறங்கி தண்ணீர் அருந்தி சோறு தீர ராணி வந்து குளிக்கிறாங்க. அது இறங்கும் போது சுனைக்குள் வந்து குளித்த ராணியால தற்போது வந்து மேலே ஏற முடியல. ராணியின் சத்தம் கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீரர்கள் அங்கு வந்து ராணியை மீட்டு அரண்மனைக்கு கூட்டி சென்றிருக்கிறாங்க.
அரண்மனைக்கு சென்ற பின்னர் அப்புறம்தான் களத்தி வைத்த பாடகங்கள் பற்றி அவங்களுக்கு நினைவு வருது. வீரர்கள் அனுப்பி அந்த பாடங்களை எடுத்துட்டு வர சொல்றாங்க. வீரர்களும் அவ்வாறே ராணியை கட்டளைப்படி வனத்துக்குள் சென்று சுனை கரையில் இருந்த பாடங்களை எடுக்க முயற்சி செய்தாங்க. ஆனால் அங்கிருந்த மூங்கில் முனையில சிக்கி கொண்டு இருந்தது அந்த பாடகங்கள். உடனே வீரர்கள் அந்த பாடகங்களை மீட்டெடுக்க மூங்கில் முனையை ஆயுதம் கொண்டு வெட்ட முயற்சி பண்ண அங்கிருந்து ரத்தம் வந்து பீறிட்டு வருது. இதனை கண்டு வீரர்கள் பயந்து அங்கிருந்து அரண்மனையை சென்று நடந்த விஷயத்தை கூறுறாங்க. உடனே ராஜாவும் ராணியும் தங்கள் பரிவாரம் சூழ அந்த இடத்திற்கு வர அப்போது வானில் ஒரு அசரீரி அந்த இடத்தில் இரண்டு லிங்கங்கள் உள்ளதாகவும் அதனை வெளியே எடுத்து கோயில் கட்டி வணங்குமாறும் ஒலித்ததாம். உடனே ராஜாவும் அங்கே கோயில் கட்டி அந்த லிங்கங்களை வழிபாட்டு வந்ததாக செவிவழி தகவல்கள் மூலம் இத்தல வரலாறு வந்து தெரிய வருகிறது. பாடகம் என்ற அணிகலன் மூலம் வெளியிடப்பட்ட மூர்த்தம் என்பதால் மூலவர் பாடலிங்கம் என்ற திருநாமம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது.
பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா தங்கள் பகுதியை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்த அந்த ராஜா மற்றும் ராணியை போச்சு அங்கே உள்ள மக்கள் அவர்கள் வந்து தங்கள் காவல் தெய்வமாக அவங்க வணங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய திருவுருவங்கள் தான் இந்த கருவறைக்குள் இருக்கிற சித்திரபுத்திர மற்றும் தர்மசாஸ்தா பாடகலிங்க நாச்சியார் அப்படின்னு சொல்றாங்க. திருக்கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சேர நாட்டை ஆண்ட மன்னர்கள் கட்டிய கோவில் என்பதால் இங்கு வந்து ஓணம் விழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஓணம் திருவிழா வந்து முதல் நாளாக பாடகலிங்க நாச்சியாரை சுனைக்கிலிருந்து அழைத்து வரும் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவின் மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா சுவாமிகளுக்கு எண்ணெய் காப்பு செய்யப்பட்டு அபிஷேகங்கள்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. பங்குனி உத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லாம கேரளத்தில் இருந்தும் பக்தர்கள் வழிபாடு செய்ய நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்குள்ள சுவாமிகளுக்கு பொங்கல் வைத்து சைவ படையலிட்டு வணங்கி கேரள மக்கள் மகிழ்றாங்க.
முற்காலத்தில் இந்த பகுதியில் 7 சகோதரர்கள் அவர்கள் ஒரே தங்கை வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த ஒரே தங்கையான பெண் அங்கு வாழ்ந்து வந்த தாழ்ந்த குலத்து இளைஞனுடன் காதல் கொண்டிருக்காங்க. அவனை திருமணம் செய்து கொள்ள விரும்பி அண்ணங்கிட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் அந்த பெண்ணும் அந்த இளைஞனும் திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு பாடலிங்கசாமி கோயிலுக்கு வராங்க. விஷயம் கேள்விப்பட்டு 7 அண்ணனும் கோவிலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க இருவரும் அங்கிருந்த தங்கள் ராஜாவை பணிந்து நிற்காங்க. அப்போது ஒரு அசரீரி தோன்றி அவர்களை வாழ விடுங்கள், இல்லையேல் 7 பேரும் சிலையாக போக கடவீர்கள் என சொல்லியிருக்கு. அதன்படி பின்னரும் எதிர்ப்பு தெரிவித்த அந்த 7 அண்ணன்களும் சிலையாக மாறிவிட்டதா அந்த 7 அண்ணன்களின் சிலைகள் தற்போது கோயில் பின்பக்கத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுது. இவர்களுக்கு அருகே தன் அண்ணன்களின் நிலை அறிந்து தன் தலையில் கைவைத்தபடி உட்கார்ந்து வருத்தத்துடன் தங்கையின் சிற்பமும் இருக்கிறது. இங்க வந்து பங்குனி உத்திரம் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது. மேலும் ஓண பண்டிகை, மாதப்பிறப்பு மற்றும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபாடு ஆகியவை சிறப்பாக நடைபெறும்.
இந்த Padalinga Sastha கோவில் அமைந்திருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli மாவட்டத்தில் Kallidaikurichi யிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் Malaiyankulam அப்படிங்கிற கிராமத்தில் இந்த Padalinga Sastha கோவில் வந்து இருக்குது. Tirunelveli யிலிருந்து பாபநாசம் செல்லும் பஸ்களில் ஏறி இந்த Kallidaikurichi பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து அந்த கோயிலுக்கு வந்து சில தனியார் பஸ்கள் ஓடுது. அந்த தனியார் பஸ்ஸில் செல்லலாம். அப்படி இல்லைன்னா வாடகை வாகனங்கள்லேயே செல்லலாம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு செல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து சிறப்பு ஸ்பெஷல் பஸ் எல்லாமே விட்டுருக்குறாங்க. அம்பாசமுத்திரத்திலிருந்து Kallidaikurichi வழியா இந்த பேருந்துகள் அனைத்தும் இயங்கி கொண்டிருக்கிறது.
மேலும் மலையான்குளம்ங்கிற கிராமத்தை தாண்டி தான் நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வர வேண்டியது இருக்குது. இதெல்லாம் கிராமத்தை தாண்டி அவுட்டரில் தான் இருக்குது. வார வழிகள்லாம் நிறைய பச்சை பசேல்னு செடி கொடிகள், மரங்கள், விவசாய இடங்கள் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே வந்தாலே ஒரு நல்ல அமைதியான ஃபீலிங் கிடைக்குது. அவ்வளோ ஒரு அமைதியான இடம். இந்த கோயிலுக்குள்ள வந்து நிறையா சிற்பங்கள்லாம், பெரிய பெரிய சிற்பங்கள், சிலைகள்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு கோயில் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அதனால் நீங்கள் ஒரு நாள் உங்கள் குடும்பத்தோட வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம். ஒரு நாள் உங்களுக்கு நல்ல நேரம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம். இங்கே வந்து நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிடலாம். இங்கே தங்கனாலும் தங்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல எல்லா வசதியுமே பண்ணியிருக்காங்க. விலங்குகள் உள்ள இருந்ததுனாலும் அது வர முடியாதபடி கம்பிகள்லாம் போட்டு தான் உங்களுக்கு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.